பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நம்ம சாப்பாட்டுல கவனம் செலுத்தணும், உடற்பயிற்சி செய்யணும், நடக்கணும். காலை நேரத்துல ஒரு மணி நேரம் நடந்தா நல்ல ஆரோக்கியமா இருக்கலாம்னு சொல்லி மருத்துவர்கள் நமக்கு ஆலோசனை கொடுக்குறாங்கல்ல. இது ஜகார்த்தா, இந்தோனேஷியாவுடைய தலைநகர் ஜகார்த்தாவில் ஒரு முக்கியமான இடம். இங்க பார்த்தா ஜனங்கள் ஆயிரக்கணக்கா நடந்துகிட்டே இருக்கிறாங்க. வாக்கிங் போயிட்டே இருக்காங்களா? பின்னால பாக்குறீங்கல்ல, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நடக்கிறாங்க. வயசானவங்க, வாலிபர்கள் எல்லாரும் நடக்கிறாங்க. ஆயிரக்கணக்கா நடக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் மக்கள் வேக வேகமா நடக்கிறத பார்க்க முடியுது. பெரிய கார்டன் இது. எதுக்காக? எக்ஸசைஸ். நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா நடக்கணும் என்பதை சொன்னதுனால நடக்கிறாங்க. இந்த சரீரத்தை ஆரோக்கியமா வைத்துக் கொள்வதற்கு நம்ம நடக்கணும், இது மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும். நம்முடைய ஆத்மாவை ஆரோக்கியமா வைக்கணும் இல்ல, அதான் ரொம்ப முக்கியம். இந்த சரீரம் பரலோகத்துக்கு போகாது, மரிச்சிட்டா மண்ணுக்கு போயிடும், அவ்வளவுதான். ஆனா இந்த ஆத்மா இருக்குல்ல, உள்ள ஒரு ஆவிக்குரிய மனிதன் இருக்கிறான், அவன் தான் பரலோகத்துக்கு போக முடியும். அவன் ஆரோக்கியமா இருக்கணும். அவன் ஆரோக்கியமா இருந்தாதான் நீங்க மன மகிழ்ச்சியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், எப்பொழுதும் கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்திருக்கலாம். மரித்த குறித்த பயம் இருக்காது. மரிச்சா பரலோகத்துல இயேசுவோடு இருக்கலாம். அதுக்கு உள்ளான மனுஷன் ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்கு என்ன பண்றீங்க? சரீரத்தை ஆரோக்கியமா வைக்க சாப்பிடுறீங்க, நடக்கிறீங்க, எக்ஸசைஸ் பண்றீங்க. ஆனா உள்ளான மனிதனை ஆரோக்கியமா வைத்துக் கொள்றீங்களா? யோசித்து பாருங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, 119ஆம் சங்கீதம் 165வது வசனம், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இந்த ஆத்மாவில சமாதானம் இருக்கணும். உள்ளுக்குள்ள சமாதான சந்தோஷம் எப்பவுமே. அதான் ஆரோக்கியமான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை. மன மகிழ்ச்சி சந்தோஷம் இல்லாம நான் சர்ச்சுக்கு போறேன், பைபிள் வாசிக்கிறேன், காணி கொடுக்கிறேன்னு பிரயோஜனம் இல்லை. வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு தான் மிகுந்த மன மகிழ்ச்சி. உள்ளான மனிதன் ஆரோக்கியமா இருக்கணுமானா வேத வசனம் என்கிற ஆகாரம், இதுதான் ஆவிக்குரிய ஆகாரம். இந்த ஜீவ வசனம் ஆவிக்குரிய ஆகாரம். இதை நம்ம வாசித்து உட்கொள்ளணும், அதை தியானிக்கணும். ஒன்னாம் சங்கீதத்தில் இருக்கிற கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். பாத்தீங்களா? வாக்கிங் எப்ப போவாங்க? நடு மத்தியானத்துல வெயில் இல்லையா? அதிகாலையில் எழும்பி வெயில் வர்றதுக்கு முன்னால லேசா சூரியோதயம் வரும்போது நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாத்தீங்களா? அப்ப அதிகாலை எழும்பி வேத வசனத்தை தியானிக்கணும். சூரிய உதயத்துக்கு முன்னாலே எழும்பி நல்ல ஆண்டவருடைய பாத்துல உட்கார்ந்து நல்ல பாட்டு பாடி ஆண்டவரை துதித்து வேத வசனத்தை வாசித்து தியானித்து ஜெபிக்கணும், ஆவிக்குரிய நடை நடக்கணும், ஸ்பிரிச்சுவல் Walk. அதனால தானே சொல்றவங்களுக்கு இயேசுவோட நடப்பது, Walk with Jesus. இயேசுவோட நடக்கிற ஒரு பழக்கம் வேணும். சரி, இந்த வாக்கியம் கேட்டு பாருங்க, எவ்வளவு நேரம் நடப்பேன்? 5 நிமிஷம் நடப்பாங்களா? யாராவது 5 நிமிஷம் நடக்க கார்டனுக்கு வருவாங்களா? யோசிச்சு பாருங்க. குறைஞ்சது அரை மணி நேரம், சிலர் 1 மணி நேரம் நடப்பாங்க. தனக்கு சரீரத்துல நல்ல அதை உணரும் வரைக்கும், ஒரு புத்துணர்ச்சியை உணரும் வரைக்கும் நடப்பாங்கல்ல. சும்மா 5 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு பைபிள் வாசிச்சுட்டு எல்லாம் முடிஞ்சிட்டு நினைக்க கூடாது. நிதானமா காத்திருந்து வசனத்தை நல்லா தியானித்து முழங்கால நின்று ஜெபம் பண்ணி அந்த வசனத்தை நீங்க அப்படியே உள்வாங்கி கொண்டு ஆண்டவருடைய பிரசன்னத்தை களி கூர்ந்து ஜெபிச்சுட்டு நீங்க அந்த நாள் கூட வாங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? மன மகிழ்ச்சியா இருக்கும். எத்தனை போராட்டம், பிரச்சனை, நெருக்கத்தை சாத்தான் கொண்டு வந்தாலும் ஊதி போட்டுட்டு போய்கொண்டே இருப்பீங்க. ஒரு பொது பலன் இருக்கும். அதனால்தான் தினந்தோறும் காலையில ஆவிக்குரிய எக்ஸசைஸ் பண்ணணும். அது வேதத்தை வாசிப்பது, ஜெபிப்பது, ஆண்டவரை தியானிப்பது, ஆண்டவரை துதிப்பது, தேசத்துக்காக ஜெபிப்பது, மற்றவங்களுக்காக ஜெபிப்பது, அந்த நாள்ல நீங்க செய்ய போகிற காரியங்களுக்காக ஜெபிப்பது, இதெல்லாம் செய்துட்டு நீங்க ஒழுங்கா நடந்து பாருங்க. எப்பவுமே உங்களுடைய ஆத்மா ஆரோக்கியமா இருக்கும், உள்ளான மனுஷன் ஆரோக்கியமா இருப்பான், நீங்க சந்தோஷமா இருக்கலாம். ஒரு நாள் ஓட்டத்தை முடிக்கும் போது பரலோகத்தில் ஆண்டவரோடு இருக்க முடியும். சரியா? இன்றைக்கு அதுக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, உம்முடைய வசனத்துல நான் தியானமா இருந்து தினந்தோறும் அதிகாலையில எழும்பி உம்மை தியானித்து என் ஆவிக்குரிய மனிதனை பலப்படுத்தி எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.